gettimelam சீரியலில் அடுத்ததாக என்னெல்லாம் நடக்கலாம்னு ஒரு ப்ரெடிக்ஷன் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பாருங்கள். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாட்டிக்கு மகேஷை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுது. உடனே பாட்டி பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. உன்னை பற்றின மொத்த உண்மையும் என் பேத்திக்கிட்ட சொல்ல போறேன்னு சொன்னதுமே மகேஷ் ஆரம்பத்தில் கெஞ்சி பார்க்குறாரு. ஆனால் பாட்டி நான் சொல்ல தான் போறேன்னு சொன்னதுமே மகேஷ்க்கு கோவம் வருது. அவரோட சுயரூபத்தை காமிக்கிறாரு. பாட்டியோட கழுத்தை பிடிச்சி நெரிக்கிறாரு. அப்படியே கொஞ்ச நேரத்தில் பாட்டி மயங்கிடுறாங்க. அப்படியே சோஃபால தூங்குற மாதிரி பாட்டியை படுக்க வச்சுட்டு மகேஷ் உள்ள போய் சைலண்டா படுத்துடுறாரு. மறுநாள் காலையில அஞ்சலி மகேஷ்க்கு முன்னாடி எந்திரிப்பாங்க. நேரா போயிட்டு பாட்டியை எழுப்பி பார்க்குறாங்க. ஆனா பாட்டி எந்திரிக்க மாட்டாங்க. அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது, பாட்டி எந்திரிக்க மாட்டுறாங்க அப்படின்னு எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எந்திரிக்க மாட்டாங்க. உடனே மகேஷை கத்தி கூப்பிடுறாங்க, சீக்கிரம் இங்க வாங்க அப்படின்னு சொல்ல மகேஷ் கேஷுவலாக நடந்து வராரு. எதுவுமே தெரியாத மாதிரி வந்து நிற்க, இங்க பாருங்க பாட்டி எந்திரிக்க மாட்டுறாங்க, நான் ரொம்ப நேரமா எழுப்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் உடனே அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்ல, இல்லைங்க பாட்டி எந்திரிக்கல, என்னவோ ஆயிடுச்சு பாட்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பயங்கரமா வந்து அழறாங்க. உடனே வந்து பாட்டி கிட்ட மகேஷ் கிட்ட வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க நீங்க உடனே ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்றாரு. அதுக்கப்புறம் அஞ்சலி அழுதுகிட்டே அப்பாவுக்கு உடனே கால் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. மகேஷ் வந்து சிவராமனுக்கு கால் பண்ணும்போது கொஞ்சம் பதட்டமாகறாரு. அங்க லக்ஷ்மிக்கு ஒரு கெட்ட கனவு வந்திருக்கும். யாருக்கோ என்னவோ ஆகிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கனவு வரவே அவங்க வந்து சீக்கிரமே வந்து கோவிலுக்கு கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. கால் பண்ணிட்டு மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட வந்து ஃபோனை கொடுக்குறாங்க. அஞ்சலி அப்படியே வந்து பயங்கரமா வந்து அழறாங்க. சிவராமன் என்னம்மா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்க அஞ்சலி பயங்கரமா வந்து அழறாங்க. அதுக்கப்புறம் மகேஷே பேச சொல்லி சொல்றாங்க. அப்போ சிவராமன் வந்துட்டு என்னாச்சு மாப்பிள்ள அப்படின்னு கேட்க, அப்போ மகேஷ் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பாட்டி வந்து நைட்டு நல்லா தான் இருந்தாங்க, காலையில வந்து பார்க்கும்போது அவங்கள எழுப்புறோம் எந்திரிக்கவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு வந்து சொன்னதுமே அவர் ஒரு பக்கம் பதட்டமாகறாரு. உடனே சிவராமன் நான் உடனே அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து கிளம்புறாரு. கூட வந்து ரகு இருப்பாங்க. அப்போ கவிதாலாம் வந்துட்டு என்னங்க என்ன ஆச்சுன்னு தெரியல, அஞ்சலி வந்து ஃபோன் பண்ணா மாமாவும் ரொம்ப பதட்டமா இருக்காரு அப்படின்னு வந்து சொல்ல, ரகு போயிட்டு என்னப்பா என்ன ஆச்சுன்னு கேட்க, பாட்டிக்கு ஏதோ உடம்பு முடியலன்னு சொல்றாங்க, அதனால நான் உடனே கிளம்புறேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. லக்ஷ்மி சொன்னது சரியா போச்சு, என்கிட்ட சொல்லிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கனவு வந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தா, இப்போ அதே மாதிரி நடந்துடுச்சு அப்படின்னு சொல்ல உடனே கவிதா மாமா நான் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரகு வந்துட்டு நீ போயிட்டேன்னா எப்படி அது, நம்ம பையனுக்கு எக்ஸாம் வருது, அவனை யார் பாத்துக்கிறது, அதெல்லாம் நீ போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளுக்குள்ள ரகுக்கு இது ஒரு செலவா, இதை வேற நாம பார்க்கணுமான்ற மாதிரி ரகு வந்து யோசிக்கிறாங்க. அப்போ மாமா மட்டும் எப்படி தனியா போவாரு அப்படின்னு கவிதா சொல்லும்போது அதுக்கு ரகு வந்துட்டு இப்போ நீ போயிட்டேன்னா எப்படி அது, எனக்கும் ஆஃபீஸ்ல வேலை இருக்கு, என்னாலையும் வர முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சிவராமன் யாரும் வர வேண்டாம் நானே போறேன் அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து அங்கிருந்து போறாங்க.
இன்னொரு பக்கம் அதுக்குள்ளே வந்து பாட்டியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணிடுவாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அஞ்சலியால் இதை ஏற்றுக்கவே முடியாது. ரொம்ப அழுதுகிட்டே இருப்பாங்க. என்னதான் நடந்துச்சுன்னு தெரியல, ஏன் பாட்டி இப்படி ஆயிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு அஞ்சலி ரொம்ப பதட்டமாகி அழுதுகிட்டே இருப்பாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் தான் இருக்காங்க, இன்னும் நிறைய ஸ்கேன் எல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னன்னு நாங்கள் சொல்லவே முடியும், அவங்களுக்கு இன்னும் சுயநினைவே இல்லை சுத்தமாக, கொஞ்ச நேரம் பொறுத்து தான் எங்களால் சொல்ல முடியும், எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. இது கேட்க கேட்க அஞ்சலிக்கு ரொம்ப பயம் வருது. ஐயோ பாட்டிக்கு என்னாச்சோ தெரியலையே அப்படின்னு வந்து ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவராமனும் வந்து வந்துட்டு இருப்பாரு. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.